Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to Vibin cars. நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நீங்கள் செலவு பார்க்கக்கூடிய இந்த கார்கள் பார்த்தீங்கன்னா நம்ம Kallakurichiயில் பார்க்கணும். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்மளோட சேனலில் யூஸ்டு கார்ஸோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா Renault Kwid R X T thousand சிசிங்க. Model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தாங்க இருக்குது. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. இப்போ Kallakurichiயில் சேலுக்கு ரெடியாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெட் கலருங்க. டோர் ஹேண்டிலு மிரர்லாம் பார்த்தீங்கன்னா குரோம் ஃபினிஷிங்கில் நல்ல ஒரு அட்டகாசமான கண்டிஷனில் இருக்குது. டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் ஆகலைங்க. வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா காரோட running kilometre eighty six thousand இது வரைக்கும் ஓடி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்பெனியில் வரக்கூடிய டச் ஸ்க்ரீனு, ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. டியூவல் ஏர் பேக் வந்துடுங்க. ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோ வந்துடும். பேக்கில் மேனுவல் விண்டோ வரும். ஸோ லோ பட்ஜெட்டில் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு hatchback காருங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாறு ஆல்டோலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சத்துக்கு மேலே விற்றுட்ருக்கு. ஸோ அதை விட இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் உள்ள வண்டி தான், நல்லா பெட்டராக இருக்கும். காரோட பேக் சைடு ரோவெலாம் பாருங்கள். சீட் கவர்லாம் நல்லா லெதர் சீட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, ஃபுட் மேட்டு எல்லாமே இருக்குது வண்டியில். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபவுட் டூ லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் வாங்கிக்கலாம். காரோட பூட் ஸ்பேஸை பாருங்கள். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா அரிப்பு இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்ஜின் ரூமை பாருங்கள். காரோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் தள்ளாமல், ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் இல்லாமல் வண்டி நல்ல குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. இது எடுக்கிறவங்களுக்கு நூறுரூவா கூட வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எந்த வேலையும் இல்லாமல் எடுத்து ஓட்டணும்னு நினைக்கிறவங்க அந்த வண்டியை வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்பது கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி விலை அனுசரித்து பேசிக்கலாம். அடுத்ததாக நம்ம லைனப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா சேம் கலரில் ஒரு மாருதி ஆல்டோங்க, எயிட் ஹண்ட்ரடு, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சுங்க, சிங்கிள் ஓனரு.
காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் நியர் ஓடி இருக்கும். காரோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். டயர்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க. ஸோ நிறையா பேர் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் கேட்டிருந்தீங்க லோ பட்ஜெட்டில். இப்போ Kallakurichiயில் சேலுக்கு ரெடியாக இருக்குது. பியூர் பெட்ரோலுங்க. இன்கேஸ் உங்களுக்கு எல்பிஜி இல்லை சிஎன்ஜி தேவைப்பட்டுச்சுன்னா நாமளே அதை போட்டு கொடுக்குறோம். ஸோ இங்கே Kallakurichiயில் நீங்கள் போட்டு அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காரோட பூட் ஸ்பேஸ்லாம் காட்டுறோம் பாருங்கள். ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர் ஒர்க் எதுவும் கிடையாதுங்க. எடுக்கிறவங்க ஜென்ரல் ஆயில் சர்வீஸ் பண்ணணும். இதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்க விலைக்கு நல்ல ஒர்த்தபுளான கார் தான். Maruti Alto பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு மெயின்டெனன்ஸ் ஒரு மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே வரும் ஒரு சர்வீஸு. ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளுங்க இது. காரோட இன்டீரியர் பாருங்கள், நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டும் இருக்குது, ஃபுட் மேட்டும் போட்டு தான் இருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கையில் ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பதாயிரரூவா வச்சுருந்தீங்கன்னா போதும், இந்த வண்டி நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு பவர் ரெண்டு வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ப பயனியர் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நூற்றி முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க இது வரைக்கும். வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட இன்ஜின் ரூம் வாங்கி காட்டுறோம் பாருங்கள். இது one litre petrol engine. Mileage பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் ப்ளஸ் வரைக்கும் கொடுக்கும். ஸோ மேக்ஸிமம் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா எந்த வண்டிலையும் உங்களுக்கு அந்த ஆயில் தள்ளுறது இல்லை புகை அடிக்கிறது இந்த ஸ்டேஜில் எந்த வண்டியும் இருக்காது. ஸோ இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக தான் இது வரைக்கும் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வண்டிக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ரெண்டு ஓனரு. வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி பிராண்ட்லேருந்து சியாஸுங்க, விடிஐ ஆப்ஷனலு. வண்டி பார்த்தீங்கன்னா போலார் ஒயிட்டில் வண்டி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்டு ஃபாக் லாம்ப்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். இவங்க எக்ஸ்ட்ராவாக அலாய்வெல்லாம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்டினென்டல் டயர் போட்டிருக்காங்க. டயர் எல்லாமே எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க. பக்கா டீசலு. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் ஸ்க்ராச்சஸ் இருக்குது.
காரோட இன்டீரியர்லாம் காட்டுற பாருங்கள். டோர்லாமே நல்ல ஃபினிஷிங்கில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஃப்ரண்ட்டு பம்பரில் பார்த்தீங்கன்னா டச்சப் ஒர்க்கெலாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஸ்க்ராச்சஸ்லாம் இல்லாமல் இருக்கும். சைடு டோரில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, ஏசி மேட்டு எல்லாமே இருக்குது. ஒரு ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில் நல்ல செடான் கார், டீசல் வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காரோட பேக் சைடு ரெண்டு அப்போசல்லாம் பாருங்கள். எல்இடி டிவி கொடுத்துருக்காங்க. ஸோ ரியர் ஏசியுமே இதில் ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலு டயருமே உங்களுக்கு பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க. ஸோ டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. இன்சூரன்ஸும் லைவில் தான் இருக்குது. இதில் ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். விடிஐ ஆப்ஷனலு. காரோட பூட் ஸ்பேஸ் பாருங்கள், அபோவ் ஃபோர் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் வந்துடும். ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு ஸ்டெப்னிங்க, எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க. ஸோ டூல் கிட் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லாவே இருக்குங்க. ஸோ இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுங்க friends. General service, oil service பண்ணணும். செக்கப் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக அந்த வண்டியை ஓட்டிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே இருக்கும். சைடு வியூலாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு ஃபினிஷிங்லாம் நல்லாவே இருக்கும். காரோட இன்ஜின் ரொம்ப காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one point five diesel engine. இதுவும் உங்களுக்கு மைலேஜ் எயிட்டீன் ப்ளஸ் கொடுக்கும். ஸோ இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வரக்கூடிய இந்த இன்ஜினும் பார்த்தீங்கன்னா ஆயில் தள்ளாமல் புகை தள்ளாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர் பர்சன்டேஜ் எல்லாமே நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம். சின்ன ஒரு வித்தியாசத்தில் வண்டி கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட Renault Kwid, Scorpio, Mahindra Xylo, Maruti Ritz, ஹுண்டாயிலேருந்து ஐ டுவெண்ட்டி பெட்ரோல் ஆஸ்டா இருக்குது. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா Nissan Sunny, Ford Fiesta latest version இருக்குது. ஐ டென் இருக்குது. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா S Cross, i twenty diesel இருக்குது. ஹோண்டா அமேஸ் இருக்குது. ஸோ இன்னும் நிறையா வண்டிங்க இவங்ககிட்ட லைனப்பில் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.